வாராணசி தொகுதியில் மோடி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவது உறுதி.
இந்த முறை பாஜகவுக்கு சவாலாக இருக்கும் மாநிலங்கள் எவை எவை?
நார்த்துல ராஜஸ்தான், தெற்குல கர்நாடகா. கர்நாடகத்துல எவ்வளவு லூஸ் பண்றாங்களோ அதை தெலுங்கானால பிஜேபி ஈடுகட்டிடும். இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்தாலும் சரி உள்ள போனாலும் சரி, டெல்லியில 7க்கு 7 தொகுதி திட்டவட்டமாக பிஜேபி ஜெயிக்கும். 353 பெற்ற எங்களால 400 தொட முடியாதா? இப்படி மோடி ஒரு கேள்வி கேட்கிறார். இதுதான் மோடி. மோடி அவர் சொன்னதை செய்து காட்டுவார். என்டிஏ 400க்கு மேல் போகும். பாகிஸ்தான் ஒன்னும் கையில வளையல் போட்டிருக்கல, அவங்கள்ட்ட ஆட்டம் பாம் இருக்கு அப்படின்னு மிரட்டுகிறார். அவங்க வளையலை அணியாட்டி என்ன, நாம வளையலை அணிவிப்போம் என்று மோடி சொல்லி இருக்கிறார்.
कि पाकिस्तान ने चूड़ियां नहीं पहनी है, अरे भाई पहना देंगे।
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இன்று வாராணசியில் வேட்புமனு தாக்கல் செய்கிறாரே மோடி, நிலவரம் எப்படி இருக்கிறது?
வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி இன்றைக்கு வாராணசியில், இதை நான் சொல்றப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஏன்னா வாராணசி அப்படிலாம் சொல்றாங்க. ஆக்சுவலா நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ண வேண்டிய முறை வாராணசி தான், வாரணாசி கிடையாது. இது வந்து இதுக்கு முன்னால தினமணியில ஐராவதம் மகாதேவன் அவர்கள் இன்சிஸ்ட் பண்ணி கொண்டே இருப்பார் தொடர்ந்து, வாராணசி அப்படித்தான் எழுதணும், வாரணாசி கிடையாது அப்படின்னு திரும்ப திரும்ப ஐராவதம் மகாதேவன் சொல்லுவார். சோ ஐராவதம் மகாதேவனை பின்பற்றி வாராணசி அப்படின்னு நான் சொல்றேன். சோ இன்றைக்கு வாராணசியில் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். ஆக்சுவலா இன்னைக்கு அவர் தாக்கல் செய்தாலும் நேற்றைக்கு அவர் அங்கு வந்து விட்டார், காசிக்கு வந்து விட்டார். நேற்றைக்கு சாயந்தரம் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாகன பேரணி ஒன்று நடைபெற்றது, பிரம்மாண்டமான பேரணி. அதுல யூபியினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் பங்கேற்றார். அங்க பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியை ஸ்தாபித்த மாபெரும் கல்வியாளர் மதன் மோகன் மாளவியாவுடைய சிலைக்கு பிரதமர் மோடி மாலை அணிவித்தார். பிரம்மாண்டமான அந்த அந்த ஊர்வலத்துல, அந்த பேரணியில் ஒரு பெரும் உற்சாகத்தை மோடி அவர்கள் காட்டினார்கள். ரெண்டு பக்கமும் ஏராளமான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சூழ்ந்து மோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். சோ நேற்றைக்கே அது களை கட்டியாச்சு. இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்கிறார். சரி, இல்ல நிலவரம் எப்படி? மோடி போட்டியிடுற தொகுதியில நிலவரத்தை பத்தி என்ன யோசிக்க வேண்டியிருக்கு? வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது உறுதி.
2019 தேர்தலில் மொத்தம் பதிவான வாக்குகள்ல, அதாவது வாராணசி தொகுதியில மொத்தம் பதிவான வாக்குகள்ல 63% வாக்குகளை மோடி அவர்கள் பெற்றார்கள். இந்த முறை அதற்கு மேலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவர் காசிக்கு நிறைய செய்திருக்கிறார். இந்த 2019ல இருந்து இந்த 24க்குள்ள ஏராளமாக அவர் செய்திருக்கிறார். அதையும் குறிப்பா வந்து காசி விஸ்வநாதர் கேரிடார் ஒரு 5 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல அவர் கட்டியிருக்கிறார் பாருங்கள். அது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை உருவாக்கி இருக்கிறது. காசியை வந்து ஒரு பொருளாதார மண்டலமாக மாற்றி இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக மாற்றி இருக்கிறது. முன்னால வெறும் ஒரு நூற்றுக்கணக்கில் காசிக்கு அவ்வப்போது வந்து கொண்டு இருப்பார்கள். விசேஷ நாட்கள்ல ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வருவார்கள். இப்போ டெய்லியே லட்சக்கணக்கான பேர் வருகிறார்கள். அதுலயே வெக்கேஷன் டைம்னா அது எங்கேயோ போகிறது, 10 லட்சம் அந்த ரேஞ்சுக்கு போகிறது. கடந்த ஓராண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 2 கோடி பேர் காசிக்கு வந்து விட்டு சென்று இருப்பதாக நமக்கு தகவல்கள் வருகின்றன. சோ கோடிக்கணக்கில் இப்போ வந்து மக்கள் குவிகிறார்கள். அதனால அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண சின்ன ட்ரேடர்ல இருந்து வெளியில ஒரு சின்ன ஒரு பொம்மையை வச்சுட்டு விற்கிறவங்கல இருந்து, இல்லாட்டி இந்த கங்கா ஜலத்தை சின்ன சின்ன பாத்திரங்கள்ல அடைச்சு தெருவழியா வித்துட்டு போறதுல ஆரம்பிச்சு ரொம்ப ரொம்ப பெரிய ரொம்ப காஸ்ட்லியான பட்டு சாரீஸை விற்கக்கூடிய மெர்ச்சன்ட்ஸ் வரைக்கும் எல்லா நிலையில இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பூம் இப்ப ஏற்பட்டு இருக்கு. எல்லாருக்கும் நல்லா வியாபாரம் நடக்கிறது. அதனால எல்லாருமே வந்து இப்போ வருவாய் பெருகி இருக்கு அத்தனை பேருக்கும். அதனால எல்லோருமே செழிப்புடன் இருக்கிறார்கள். அதனால காசியை பொறுத்தளவுல அங்க இருக்கிறவங்க அத்தனை பேருடைய வசதியும் பெருகி இருக்கு, வருவாய் பெருகி இருக்கு. அத வந்து அவங்க முஸ்லிம்ஸா இருக்கலாம், இல்லாட்டி ஹிந்துஸா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, முஸ்லிம்ஸ் அங்க இருக்கிற முஸ்லிம்ஸும் இந்த டூரிஸ்டை வச்சு ரொம்ப பிரமாதமாக பிழைக்கிறார்கள். எல்லோருக்குமே வருவாய் பெருகி இருக்கு. அதான் நான் இந்த தடவை போயிருந்தப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சாதாரண ஒரு பான் பராக் போட்டு விற்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பீடா கடை வச்சு நடத்தக்கூடிய ஒருத்தர், அவர் வந்து ஒரு கவுண்டர் போட்டு விட்டு இப்போ 3 ஸ்டூலை போட்டு 3 பேரை அவர் வந்து ஸ்டாஃபா போட்டு ஆட்களை நியமிச்சு அவர் வித்து கொண்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு வியாபாரம் பெருகி இருக்கிறது. ஏன்னா ஒரு ஆளை சமாளிக்க முடியல. ஸோ ஒரு 3 டேபிள் போடுறாரு, அதுல 3 பேரை வேலைக்கு வைக்கிறாரு, அவங்களும் சேர்ந்து விற்கிறாங்க, பிரமாதமா போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களுடைய தொழில் விருத்தியாகி இருக்கிறது. அதனால பொருளாதார ரீதியான ஒரு லாபத்தை அந்த மக்கள் மோடி வந்ததற்கு பிறகு பார்த்திருக்கிறார்கள். அப்படிங்கிறப்போ வாராணசி மக்கள் மோடியை விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதனால திட்டவட்டமாக வாராணசி தொகுதியில் மோடி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவது உறுதி. மோடியினுடைய வெற்றி அங்கு உறுதி செய்யப்பட்டது. எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அவர் பெறுவார் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 63% போன தடவை வாங்கியிருந்தார். இந்த தடவை அதுக்கு மேல் அவர் பெறுவார் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
மோடியைப் போலவே ராகுல் காந்தியும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தொகுதியில் களமிறங்குகிறார். அதன் தாக்கம் இந்தி பேசும் மாநிலங்களில் எதிரொலிக்கும் தானே?
அதாவது நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, இப்ப மோடி வாராணசி தொகுதியில போட்டியிடுகிறார்னா அதனுடைய தாக்கம் யூபி முழுக்க இருக்கும். அதனால்தான் அவர் குஜராத்தை விட்டு இங்க போட்டியிடுகிறார் அப்படின்னு நாம கருதுகிறோம். இதை ஏற்கனவே நான் முன்னாலாம் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்ப அதை ஒரு லாஜிக்குன்னு எடுத்துக்கிட்டா, இப்ப ரேபரேலியில ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். சோ அதனுடைய தாக்கமும் யூபி முழுக்க இருக்கும்ல. அப்படின்னா காங்கிரஸ் வந்து யூபி முழுக்க ஜெயிக்கணும் தானே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது ஒருவருக்கு வைக்கக்கூடிய அளவுகோல் இன்னொருவருக்கு பொருத்தமாக இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ இன்னைக்கு இந்த தடவை ரேபரேலியில் அவர் நிக்கிறதுனால அதை சொல்றீங்க. சரி, போன தடவை அவர் வந்து அமேத்தியில நின்றாரே, அமேத்தி எங்க இருக்கு? யூபிக்கு வெளியிலயா இருக்கு? யூபிக்கு உள்ளதானே இருக்கு. ஏன் போன தடவை யூபியில ராகுல் காந்தி அந்த தாக்கம் எதுவுமே எடுபடலை, ஏன் எதிரொலிக்கல? இப்ப வாராணசியில போட்டியிட்ட மோடியினுடைய தாக்கம், அதனுடைய இம்பாக்ட் யூபி முழுக்க இருந்தது. அமேதியில போட்டியிட்ட ராகுலுடைய இம்பாக்ட் எதுவும் இல்லையே, ஏன்? அதனால மோடிக்கு அவரால ஒரு தாக்கம் இருக்குன்னா அதே போல ஒரு தாக்கம் ராகுலால இருந்தே ஆகணுங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஒரு நபருக்கு உண்டான ஒரு விஷயம் இன்னொரு நபருக்கு பொருந்தி போக வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அந்த தாக்கத்தை உருவாக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் மோடியில லட்சத்துல ஒரு பங்கு கூட பெறாத ராகுல் காந்தி. நீங்க எப்படி ரெண்டு பேரையும் ஈக்குவேட் பண்ண முடியும்? நீங்க கேக்குறீங்க ரேபரேலில நிக்கிறாரு அதனால தாக்கம் இருக்குமான்னு. அதான் நான் ஒரு கவுண்டர் கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஏற்கனவே அமேதியில நின்னார்ல, அப்ப தாக்கம் இருந்ததா? அதனால ராகுலுக்கும் மோடிக்கும் திட்டவட்டமான வேறுபாடு உண்டு. ராகுல் வேறு, மோடி வேறு. மோடியால செய்யக்கூடிய எல்லாவற்றையும் ராகுலால் செய்துவிட முடியாது. அப்படி இருந்திருந்தா தான் ராகுல் காந்தி அவருடைய கட்சியை வந்து பிரதமர் வேட்பாளரா முன்னிறுத்தி இருக்காதா? காங்கிரஸ் கட்சிக்கு அந்த துணிவில்லையே, அப்புறம் என்ன இம்பாக்ட் இருக்க முடியும்?
இந்த முறை பாஜகவுக்கு சவாலாக இருக்கும் மாநிலங்கள் எவை எவை?
சவுத்துல கர்நாடகா சவாலாக இருக்கும். 2019 கர்நாடகத்தில் காங்கிரஸ் ஒரு தொகுதியில் வென்றது. இந்த தடவை காங்கிரஸ் ஒரு 6-7 தொகுதி வரை வெல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பா ரேவண்ணாவோட மகன் பிரஜ்வால் ரேவண்ணா இவர்கள் மீதான பாலியல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் அது என்ன விதமான தாக்கத்தையும் பாதிப்பையும் களத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சோ அதனால ஏதேனும் ஒரு மாற்றம் இருந்தால் காங்கிரஸ் ஒரு 6-7 தொகுதி வரை ஜெயிக்கும். அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? போன தடவை ஒரு தொகுதி ஜெயிச்ச காங்கிரஸ் இந்த தடவை 5-6 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும்னா அதனுடைய பொருள் அப்படின்னா சென்ற முறை பிஜேபி எவ்வளவு வென்றதோ அதுல 5-6 தொகுதியை அது இழக்கும் என்று அப்படித்தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இன்னொரு மாநிலம் பிஜேபி கொஞ்சம் லூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவா ராஜஸ்தான். இப்ப ரீசெண்டா அது பற்றின டாக்ஸ் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு முன்னால வந்த கருத்து கணிப்புகள் இவை எல்லாவற்றின் அடிப்படையில் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய 25க்கு 25 தொகுதி பிஜேபி ஜெயிக்கும் என்று இருந்தது. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஒரு 2 இல்லாட்டி 3 தொகுதியில பிஜேபி லூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. இப்போ அந்த 2-3 தொகுதியை லூஸ் பண்ணிட்டா பிஜேபி சென்ற முறையை காட்டிலும் ஒரு 3 தொகுதி குறையும். சோ நார்த்ல ராஜஸ்தான், தெற்குல கர்நாடகா, இந்த ரெண்டுலையும் பிஜேபி சற்று லூஸ் பண்ணுவதற்கு முன்னை காட்டிலும் கொஞ்சம் தொகுதி எண்ணிக்கை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல அதை எப்படி பிஜேபி ஈடுகட்டுங்கிறதையும் சொல்றேன். கர்நாடகத்துல கொஞ்சம் 5-6 தொகுதி அவங்க லூஸ் பண்றாங்க இல்லையா, அதை தெலுங்கானால பிஜேபி ஈடுகட்டி, தெலுங்கானால பிஜேபி இந்த முறை அமோகமாக ஜெயிக்கும் என்று எல்லா தரப்பிலிருந்தும் தகவல்கள் வருகின்றன. போன தடவை 4 தொகுதிகளில் தெலுங்கானாவில் ஜெயித்திருந்தது பிஜேபி. இந்த முறை தெலுங்கானால ஒரு 10 தொகுதி வரைக்கும் மினிமம், நான் சொல்றேன் 10 தொகுதி குறையாது, 10 தொகுதிக்கு மேல போறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. 10னே வச்சுக்கிட்டால் கூட முன்னை காட்டிலும் 6 தொகுதி கூடுதலாக ஜெயிக்கும். சோ கர்நாடகத்துல எவ்வளவு லூஸ் பண்றாங்களோ அதை வந்து தெலுங்கானால பிஜேபி சரி கட்டி விடும். இது ஒண்ணு. அதே போல ராஜஸ்தான்ல இல்லாட்டி வேற ஏதேனும் சில மாநிலங்கள்ல பிஜேபி லூஸ் பண்ணக்கூடிய தொகுதிகளை மேற்கு வங்கத்தில் சரி கட்டி, மேற்கு வங்கத்துல ரொம்ப பிரமாதமாக பிஜேபி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒருத்தர் சொல்றப்போ ரொம்ப ஆச்சரியமா ஒண்ணு சொன்னார். அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தாளர், அதோட கருத்து கணிப்புகள்லயும் அவர் வந்து வல்லுனர், ஒரு நார்த் இந்தியன். அவர் பேசுறப்ப சொன்னது என்னன்னா, வெஸ்ட் பெங்கால்ல 30 சீட்டு வரைக்கும் பிஜேபி ஜெயித்தாலும் நான் வியப்படைய மாட்டேன் என்று கூறினார். அங்க மொத்தம் 42 தொகுதி, 42ல போன தடவை 18 ஜெயிச்சது பிஜேபி, இந்த தடவை 30 தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் அப்படிங்கிறார். அப்படின்னா சென்ற முறை வென்றதை காட்டிலும் 12 தொகுதிகளை கூடுதலாக மேற்கு வங்கத்தில் பிஜேபி பெறும் என்று தெரிகிறது. இப்ப இந்த கூடுதலா வர்ற 12ல ராஜஸ்தான்ல அவங்க லூஸ் பண்ற 3, அப்புறம் வேற ஏதேனும் சில மாநிலங்கள், இப்போ மத்திய பிரதேஷ்ல ஏதேனும் 1 காங்கிரஸ் ஜெயிக்கலாம், இந்த மாதிரி 1 2 அங்கங்க இருக்கும், அது எல்லாத்தையும் இதுல சரி கட்டிடுவாங்க. அதனால நீங்க நெட் எஃபெக்ட் என்னன்னு பார்த்தால் பிஜேபி எதுவும் இழந்திருக்காது, முன்னை காட்டிலும் கூடுதலாகத்தான் ஜெயித்திருக்கும். இருந்தாலும் இங்க கேட்ட கேள்விக்கு விடை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெற்குல கர்நாடகத்திலும் வடக்கில் ராஜஸ்தானிலும் பிஜேபி முன்னை காட்டிலும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் வந்து மகாராஷ்டிரால என்டிஏ முன்ன காட்டிலும் கொஞ்சம் லூஸ் பண்ணும், அதே நேரத்தை இண்டி கூட்டணி கெயின் பண்ணும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் நமக்கு வரக்கூடிய தகவல்கள் அந்த மாதிரி இல்லை. அதாவது சரத்பவாருடைய பாரம்பரிய தொகுதியான பாராமதியிலேயே வந்து சரத்பவாருடைய மகள் சுப்ரியா சூலே தோற்கடிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா சுப்ரியா சூலே தோற்கடிக்கப்பட்டால் அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அமேதியில ராகுல் காந்தி தோற்கடிக்கப்பட்டதற்கு சமம். சோ அமேதியில ராகுல் காந்தி தோற்கடிக்கப்பட்ட போது உத்தரப்பிரதேசல அந்த டோட்டல் அந்த மாநிலம் முழுக்க என்ன சூழல் நிலவியதோ அதே போல ஒரு சூழல் அங்கு நிலவும் என்று பொருள். அப்படிங்கிறப்போ மகாராஷ்டிரால முன்னை காட்டிலே என்டிஏ மிகச்சிறப்பான வெற்றியை பதிவு செய்யும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். மகாராஷ்டிரால பெரிய அளவுல இண்டி கூட்டணி ஷைன் பண்ணாது.
ஏற்கனவே பாஜக சிகரத்தை தொட்டுவிட்டது, இனி தொட என்ன இருக்கிறது என்கிறார்களே.
இப்படி ஒரு ஆர்குமெண்ட்டை ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் முன்வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2019ல என்டிஏவுக்கு 353 சீட்டு கிடைச்சது, பிஜேபிக்கு மட்டுமே 303 சீட்டு வரைக்கும் கிடைச்சிருக்கு. அப்படிங்கிறப்போ எது மேக்சிமம் அதை அப்பவே தொட்டுட்டாங்க, முன்னாலேயே தொட்டாச்சு, இனிமேல் இதுக்கு மேல எங்க போகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது இதுதான் சிகரம், இதுதான் உச்சம்னு இவர்களாகவே முடிவு செய்கிறார். இதுதான் ரொம்ப ஆச்சரியம். இப்ப இதே விஷயத்த மோடி அவர்கள் மாற்றி பார்க்கிறார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஏற்கனவே 353 ஸ்கோர் பண்ணியிருக்கோம். 2019 என்டிஏவுடைய டோட்டல் ஸ்கோர் 353. இப்ப நான் என்ன சொல்றேன், என்டிஏ வந்து 400 தாண்டும் அப்படிங்கிறேன். சோ கூடுதலா 47 தொகுதிகள் நாங்கள் பெறுவோம்னு சொல்றோம். 353 பெற்ற எங்களால 400 தொட முடியாதா? இது கடினமான செயலா? இப்படி மோடி ஒரு கேள்வி கேட்கிறார். சோ இங்க இருக்கிறவங்க 353 உச்சம்னு நினைக்கிறாங்க. மோடி என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, 353ங்கிற உச்சத்தை தொட்ட நாங்கள் அதற்கும் மேலாக இருக்கிற உச்சத்தை தொடர்றதுக்கு என்ன கஷ்டம்? அதையே தொட முடிஞ்சோன்னா ஏன் இதை தொட முடியாது? வெறும் 47 சீட்டு தானே பாக்கி, ஏன் எங்களால் அச்சீவ் பண்ண முடியாது? இதுதான் மோடி. மோடியுடைய ஆப்டிமிசம்ங்கிறது இதுதான். தடைகளை வந்து வாய்ப்புகளாக மோடி மாற்றுவார். பாருங்க, திங்கிங்லேயே எவ்வளவு வித்தியாசம்னு பாருங்க. 353ஐயே உச்சம்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கம், 353 ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா வச்சுட்டு இங்க வரைக்கும் வந்தாச்சுன்னா அதுக்கு மேல இருக்கிற சிகரத்தை பீக்க தொடர்ல என்ன பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடிய மோடி இன்னொரு பக்கம். இதுதான் மோடிட்டது நாம் எல்லோருமே கற்றுக்கொள்ள வேண்டியது. அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை, டோட்டல் ஆப்டிமிசம். ஆப்டிமிசத்துக்கு ஒரு மனித உருவம் கொடுத்தால் அது மோடியாக நிறைவடையும். அதுதான் மோடி. அதனால தான் அவர் நினைத்தபடியே ஒவ்வொன்றையும் சாதிக்க முடிகிறது. இங்க நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, கேள்வி கேட்டு உட்காந்துட்டு இருக்கோம், இல்லாட்டி நெகட்டிவா பெசிமிஸ்டிக்கா யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். பெசிமிசம்ங்கிறது மோடிட்ட அறவே கிடையாது, டோட்டல் ஆப்டிமிசம் தான். அதனால நிச்சயமாக மோடி அவர் சொன்னதை செய்து காட்டுவார். என்டிஏ 400க்கு மேல் போகும்.
400 தொடும் ஒரு சூழல் உருவாகிறது என்றால் நிச்சயம் சமூகத்தில் ஒரு அலை இருந்தாக வேண்டும். அத்தகைய அலை சமூகத்தில் தென்படுகிறதா?
இந்த அலை இருந்தாகணும், அலை இல்லாமல் போகணும், இதெல்லாம் நீங்களா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹைபாதிசிஸ். அலை இருந்தால் மட்டுமே 400ஐ தொட முடியும் அப்படிங்கறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. 2019ல 400க்கு வெறும் 47 சீட்டு குறைவா 353 தொட்டப்போ என்ன அலை இருந்தது? இன்னும் சொல்ல போனால் அப்ப வந்து இந்த தடவை மோடி வரமாட்டார் அப்படின்னு தான் 2019ல பல பேர் நினைச்சாங்க. இப்ப நான் இதே மாத்தி இப்படி யோசிக்கிறேன் உங்களுக்கு பதில். போன முறை இந்த முறை மோடி வரமாட்டார் அப்படின்னு நினைத்த காலத்திலேயே 353 NDA score பண்ண முடிந்தது என்றால் இந்த தடவை திட்டவட்டமா மோடி தான் வருவார், அவரை விட்டால் வேறு யார் வருவார் அப்படின்னு அத்தனை பேருமே புரிந்து கொண்டிருக்கிற காலத்துல ஏன் அவர் 400ஐ தொட முடியாது? எல்லாத்துக்கும் ஒரு அலை இருக்குங்கிற அவசியம் இல்லை. அப்போசிஷன் இல்லாமல் இருந்தாலுமே அது நடக்கும்.
அரவிந்த் கெஜ்ரிவாலின் வருகை டெல்லியின் கள சூழலை மாற்றிவிடுமா?
இப்போ 2019ல அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லாம வேறு யாரு போட்டியிட்டா? அப்போ அவருடைய பிரசன்ஸ் இருந்து கொண்டுதான் இருந்தது. 2014ல அவருடைய பிரசன்ஸ் இருந்தது. அதுல இன்னொன்னு வேற நடந்தது. 2014ல வாராணசி தொகுதியில மோடியை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவாலே போட்டியிட்டார். அதுவும் நடந்தது. இவ்வளவு நடந்தது. மோடியை கட்டுப்படுத்த முடிஞ்சதா? அவருடைய வெற்றியை முடக்க முடிந்ததா? அதனால இவர் வந்திருக்கிறது ஒரு கண்டிஷன் பெயில வந்திருக்கிறார். ஜூன் 2ஆம் தேதி திரும்ப ஜெயிலுக்கு போயாகணும், அங்க சரண்டர் ஆகி தீரணும். ஒரு கட்சியின் தலைவர் அப்படிங்கிற முறையில பிரச்சாரம் செய்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமை அவருக்கு மறுக்கப்படக்கூடாது என்பதற்காக நீதிமன்றம் அவரை அனுமதித்திருக்கிறது பிரச்சாரம் செய்வதற்கு. அவ்வளவுதான் விஷயம். அவர் அவருடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். வழக்கம் போல விஷமத்தனமான ஒரு பிரச்சாரம், வேண்டுமென்றே மக்கள் மனதில் சந்தேகத்தை கிளப்பக்கூடிய பிரச்சாரம் இவற்றை செய்கிறார். 75 வயசு ஆயிடுச்சுன்னா பிஜேபியில் யாரும் பதவி வைக்க முடியாது, அதனால மோடி பாதியிலேயே போயிடுவாரு, அமித்ஷா தான் பிரதமராக வருவார், அமித்ஷாவை பிரதமராக்குவதற்காக மோடி பாடுபட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த விஷ விதையை அவர் தூவி இருக்கிறார்.
कि बीजेपी के अंदर जो भी 75 साल का होगा उसको रिटायर कर दिया जाएगा अगर इनकी सरकार बनी। और उसके बाद मोदी जी के सबसे खास अमित शाह को ये प्रधानमंत्री बनाएंगे।
இப்ப இது சம்பந்தமா அமித்ஷா தெலுங்கானால பேசுறப்போ 2029 வரை மோடியே நாட்டை வழி நடத்துவார், 2029 தேர்தலுக்கு பிறகும் நாட்டை மோடிதான் வழி நடத்துவார் அப்படின்னு கேட்டகாரிக்கலா சொல்லியிருக்கிறார்.
मोदी जी ही ये टर्म पूरी करेंगे और मोदी जी ही आगे देश का नेतृत्व करते रहेंगे। इसमें भारतीय जनता पार्टी में कोई कंफ्यूजन नहीं है।
சோ இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கேள்வி எழுப்பினதை ஒரு சாக்கா வச்சுட்டு இன்னும் தெளிவான பதில்களை பிஜேபி கொடுத்து கொண்டு வருகிறது. சோ பிஜேபி எதெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறதோ அதை அத்தனையும் அரவிந்த் கெஜ்ரிவாலே கம்யூனிகேட் பண்ண வைத்து விடுகிறார். அந்த விதத்துல அவர் ஒரு நல்ல காரியம் பண்ணி கொண்டு இருக்கிறார். அப்புறம் வழக்கம் போல அவர் வந்து தேர்தலுக்கு தேர்தல் அனுமார் கோயிலுக்கு போவார். போயிட்டு தன்னை வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவா மாதிரி காட்டிக் கொள்வார். அப்படி காட்டிக்கொண்டு இந்து ஓட்கள்லையும் கொஞ்சத்தை பிரித்து தன் பக்கம் கொண்டு போவதற்கு ஒரு முயற்சி செய்வார். இன்னொரு பக்கம் முஸ்லீம் ஓட்ஸ் எல்லாம் ஆம் ஆத்மி பக்கம் கொண்டு போறதுக்கு அமானுல்லா கான் போன்ற ஆம் ஆத்மியினுடைய முக்கியமான முஸ்லிம் தலைவர்கள் பாடுபடுவார்கள். ஆனா எல்லாத்துக்கும் மேல ஒன்னே ஒண்ணுதான், இது வந்து மக்களவை தேர்தல், பிரதமர் யார் என்பதற்கான தேர்தல். பிரதமர் யார் அப்படிங்கிறதுக்கான பதில் பிஜேபியிடம் இருக்கிறது. அதற்கான பதில் ஆம் ஆத்மிட்ட கிடையாது, இண்டி கூட்டணிட்ட கிடையாது. அதனால டெல்லியில 7க்கு 7 தொகுதி திட்டவட்டமாக பிஜேபி ஜெயிக்கும். இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வந்தாலும் சரி, உள்ள போனாலும் சரி, இது எதுவும் எந்த தாக்கத்தையும் டெல்லியில களத்தில் உருவாக்காது. வேணும்னா அப்பப்ப மீடியால அடிபடலாம், ஒரு சலசலப்பு ஏற்படலாம், ஒரு தாக்கம் ஏற்பட்டது போன்ற தோற்றத்தை உருவாக்கலாம். உண்மையில தாக்கம் உருவாகி இருக்காது. இன்னொன்னு, இந்த நேரம்னு பார்த்து இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் ஏதோ ஒரு விதத்துல மாறி மாறி எக்ஸ்போஸ் ஆகிக்கொண்டே இருக்கிறார். அதாவது தங்களுடைய பாகிஸ்தான் சார்புகளை ரொம்ப அப்பட்டமாக பல தலைவர்கள் வெளிப்படுத்தி வருகிறார்கள். எலெக்ஷன் டயத்துல இப்படிலாம் வெளிப்படுத்தினா கிடைக்கிற 1-2 சீட்டும் கிடைக்காமல் போய்விடும் என்கிற பயம் அவர்களுக்கு இல்லை, இல்லாட்டி அந்த உணர்வு அவர்களுக்கு இல்லை. குறிப்பா ஃபரூக் அப்துல்லாவை எடுத்துக்கங்க. பாகிஸ்தான் ஒன்னும் கையில வளையல் போட்டிருக்கல, அவங்கள்ட்ட ஆட்டம் பாம்பு இருக்கு அப்படின்னு மிரட்டுகிறார்.
ये भी याद रखे वो कि वो भी चूड़ियां पहने हुए नहीं हैं, ये याद रखिएगा। उनके पास भी एटम बम है, ये याद रखिएगा।
இதுக்கு பீகார்ல பதில் சொல்லி இருக்கிறார் மோடி. நேற்றைக்கு பீகார்ல அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போ அவர் சொல்லி இருக்கிறார், பாகிஸ்தான் ஒன்றும் வளையல்களை அணியவில்லை என்று ஃபரூக் அப்துல்லா சொல்லுகிறார். அவங்க வளையலை அணியாட்டி என்ன, நாம வளையலை அணிவிப்போம், அது நம்மால முடியும். பாகிஸ்தான்கிட்ட தானியங்கள் கிடையாதுங்கிறத நாம அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள்ட்ட வளையல்களும் கிடையாது என்பதை ஃபரூக் அப்துல்லா மூலம் நாம் இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறோம். விரைவிலேயே அவர்களுக்கு வளையலை மாட்டி விடுவோம் என்று மோடி சொல்லி இருக்கிறார்.
अब उनको आटा भी चाहिए, उनके पास बिजली भी नहीं है। अब हमें मालूम नहीं है कि उनके पास चूड़ियां भी नहीं है। कहते हैं कि पाकिस्तान ने चूड़ियां नहीं पहनी है, अरे भाई पहना देंगे।
சோ இந்த மாதிரி என்னத்தையாவது அர்த்தம் இல்லாமல் பேசிட்டு போக மோடிட்ட திரும்ப பதிலடி வாங்கி மோடியுடைய கை ஓங்கிக் கொண்டே போகிறது. அதனால மோடி தன்னுடைய ஸ்டேச்சருக்கு அவரே மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். அதுக்கப்புறம் இந்த இந்திய கூட்டணி தலைவர்கள் ஏதாவது ஒண்ணு அர்த்தமற்ற விதத்தில் அசட்டுத்தனமாக பேசிவிட்டு போக அதன் மூலமாக இன்னும் கூடுதல் வெற்றியை மோடி பதிவு செய்வார். இது உறுதி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.